வணக்கம், நான் உங்கள் கௌசி. சைவ சமயம் அறிவியல் மையம் என்ற விடயம் பற்றி நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். இதனை வந்து ஆய்வு செய்து சொல்லியிருக்கின்ற பேராசிரியர் பெஞ்சமின் இலபோ அவர்கள் பிரான்சிலிருந்து. இதன் முன்னுரையாக வருகின்ற விடயங்கள் பற்றி மூன்று காணொளி நாங்கள் செய்திருந்தோம். அது பற்றி நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே தந்திருக்கின்றேன். அங்கு நீங்கள் அந்த லிங்கை அழுத்தி அதை பார்த்து கொள்ளலாம். இப்போது வந்து பகுதி நான்காக இதை இன்று நாம் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். சைவ சமயம் பற்றி சுருக்கமாக பார்க்கப்பட்டது. இந்த சமயம் எப்படி அறிவியல் மையமாக விளங்குகிறது? சைவத்துக்கும் அறிவியலுக்கும் தொடர்பு இருக்குமா இருக்காதா? இப்படி ஆயிரம் கேள்விகள். சைவ சமயத்தின் மையத்தில் இக்கால அறிவியல் உண்மைகள் இருக்கின்றன. சைவ சமயத்தின் ஒவ்வொரு தத்துவமும் விஞ்ஞானத்துடன் பிணைந்திருக்கின்றது. இதனை நம் நாட்டார் மட்டுமல்ல மேல்நாட்டாரும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். ஓ சத்குரு சிவாய சுப்பிரமணிய சுவாமி கூறுவதை கேட்போம். பேரை பார்த்ததும் இது நம்ம ஊர் சாமி என்று முடிவு கட்ட வேண்டாம். சாமி அச்சு அசல் அமெரிக்கர். கலிபோர்னியாவில் உள்ள ஆக்லாந்தில் பிறந்தவர். இளமையிலேயே சைவத்தின் பால் ஈர்க்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் தீட்சை பெற்று துறவியானவர். இவர் என்ன சொல்கிறார் என்றால், வருங்காலத்துக்கு வளம் கூட்டும் சமயம் சைவ சமயம். தொழில்நுட்ப யுகமாகிய இந்த காலகட்டத்துக்கு வேறெந்த மதத்தையும் விட மிக பொருந்து வரக்கூடிய ஒரே மதம் இது. முழுக்க முழுக்க இக்கால அறிவியலோடு ஒத்து போகின்ற தன்மையுடையது என்று இவர் சொல்லுகின்றார். அடுத்ததாக இன்னொரு அமெரிக்கரை பார்ப்போம். அவருடைய பெயர் தியோஸ் கெசிமிர் பெர்னாட், சமய வல்லுனர், திபெத்திய புத்த மத ஆய்வாளர், யோகா வல்லுனர். இவருடைய கருத்து, அறிவியல் அடிப்படையில் தர்க்க ரீதியில் பிரபஞ்சத்தை அலசி ஆயும் பண்பு சைவ சித்தாந்தத்துக்கு மட்டுமே உண்டு என்று அவர் சொல்லுகின்றார். சைவ சித்தாந்தத்தில் தேர்ச்சி பெற்ற மலேசிய இளைஞர் சிவ பரமசிவம் என்பவர் கூறுகிறார், சைவ சமயமும் அறிவியலும் நட்புறவாகவே உள்ளன, ஒன்றுக்கொன்று ஆதரவாகவும் இருக்கின்றன. சைவ சித்தாந்தம் உரைக்கும் உண்மைகளை அறிவியல் ஆய்வாளர்களும் அறிவியல் கண்டுபிடிப்புகளும் உறுதிப்படுத்துகின்றனர். பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். மேலே ஒன்றல்ல மூன்று சோற்று பருக்கைகள் கொடுத்துள்ளேன், போதுமல்லவா? அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று அடுக்குவதை விட நாமே நேரே சென்று காண்பது நல்லதுதானே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அல்லவா? சைவ சமயமும் அறிவியலும் இரு பெரும் கடல்கள்.
இவற்றில் மூழ்கி முத்தெடுப்பது எளிதான காரியம் அல்ல. நம் ஆய்வை குறுகிய வட்டத்துக்குள் கொண்டு வந்தால் ஒழிய இது சாத்தியமாகாது. எனவே நம் ஆய்வு பொருளாக அண்டம் பிண்டம் என்ற இரு பிரிவுகளை மட்டும் எடுத்துக்கொள்வோம். அண்டத்துள் பிண்டம் அடங்கும், பிண்டத்துள் அண்டம் அடங்கும். இதனை சட்டமுனி ஞானம் என்னும் சித்தர் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே, அறிந்துதான் பார்க்கும் போதே என்று அவர் கூறியிருக்கின்றார். சைவ சமய ஞானிகளும் பலர் உள்ளனர். அத்தனை பேர்களையும் இங்கு கொண்டு வரும் வல்லமை வல்லமைக்கு இல்லை, அடியேனுக்கும் இல்லை. ஆகவே அவர்களுள் இருவரை மட்டும் தேர்ந்தெடுப்போம். யாரை தேர்ந்தெடுக்கலாம்? அண்டம் பிண்டம் பற்றி அதிகமாக யார் பேசியிருக்கிறார்களோ அவர்களை. அவர்கள் திருமூலர் என்னும் திருமூல நாயனார். திருமூல சித்தர் என்றொருவர் பதினாறாம் நூற்றாண்டில் இருந்திருக்கிறார். அவர்தான் இது அந்த திருமூல நாயனார். அடுத்தவர் மாணிக்க வாசகர். முனை முன்னவர் பிண்டம் பற்றி பேசுகிறார், பின்னவர் அண்டத்தை பற்றி அழகாக கூறுவார். இந்த கருத்தை முக்கோணமாக கற்பனை செய்து பார்க்கலாம். அதாவது திருமூலர் சொல்லியதையும் மாணிக்க வாசகர் சொல்லியதையும் மூன்று கோணமாக கற்பனை செய்து பார்க்கலாம். முக்கோணத்தின் அடிப்படையிலே சைவ சமயம் அறிவியல் இணைந்த படுக்கை கோடு, கீழே உள்ள கோடு சைவ சமயம் அறிவியல் இணைந்த படுக்கை கோடு தான் அது. இடப்பக்க சாய்கோடு திருமூலர் காட்டுகின்ற பிண்டம், வலப்பக்க சாய்கோடு மாணிக்க வாசகர் விளக்குகின்ற அண்டம். இவ்விரு சாய்கோடுகளும் மேல் நோக்கி செல்கின்றன. இவை இணையும் போது சைவ சமயம் அறிவியல் மையம் என்ற உச்சி கிடைக்கும். இவ்விருவரும் நமக்கு தெரிந்தவர்கள்தான். இருப்பினும் அவர்களை பற்றி சில தகவல்கள். திருமூலர் ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் எழுதிய நூல்களில் திருமந்திரம் தலையாயது. எனினும் திருமூலர் அறுநூற்றொன்று, திருமூலர் வைத்தியம், திருமூலர் ஞானம், திருமூலர் வளலை சூத்திரம், திருமூலர் பல திரட்டு, திருமூலர் வாதம் இருபத்தி ஒன்று போன்ற மேலும் பல அரிய நூல்களையும் எழுதியிருக்கின்றார். திருமந்திரம் என்னும் இந்த அருள் நூலுக்கு திருமூலர் இட்ட பெயர் திருமந்திர மாலை. அதாவது பிறப்பிலி நாதனை பேர் நந்தி தன்னை சிறப்பொடு வானவர் சென்று கை கூப்பி மறப்பிலர் நெஞ்சினுள் மந்திர மாலை உரைப்பொடுங் கூடி நின்று ஓதலுமே. இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார் வரிசையிலே வருகின்றார். இந்த பதினெட்டு சித்தர்கள் வரிசையிலேயும் இருக்கின்றார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை அறிமுகப்படுத்தி பாடப்பெற்ற நூல்தான் திருத்தொண்ட தொகை. பாடியவர் நாயன்மார்களில் ஒருவராகிய சுந்தரர். ரெண்டே ரெண்டு பேரைத்தான் பிரான் என்ற சொல்லை சேர்த்து அவர் பெருமையை அந்த நூலிலே படைத்திருக்கின்றார். வேறு எந்த அடியார்களுக்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த இருவருள் ஒருவர் பிள்ளையார், இன்னொருவர் திருமூலர்.
சம்பந்தரை எம்பிரான் என்றும் திருமூலரை நம்பிரான் என்றும் திருத்தொண்ட தொகையிலே போற்றியிருக்கின்றார். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லியிருக்கிறார். நம்பிரான் என்றால் எப்போதும் நம்மை விட்டு பிரியாதவன் என்றுதான் பொருள். திருமூலர் இருபத்தெட்டு ஆகமங்களின் சாரமாக திருமந்திரத்தை செய்தருளியிருக்கின்றார். இது உண்மை என உணர்த்தும் விதத்திலே பெரிய புராணத்திலே திருமூலர் வரலாற்றை இருபத்தெண்டு இருபத்தி எட்டு பாடல்களை அமைத்தார் சேக்கிழார். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய திருமூலரை பற்றிய கதைகள் பல. கூடுவிட்டு கூடு பாயும் கலையிலே வல்லுனர். ஆண்டுக்கு ஒரு பாடல் என்ற கணக்கில் மூவாயிரம் பாடல்கள் எழுதியதாக சொல்வர். அதாவது இவர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவராம். இந்த கட்டுக்கதைகளை தள்ளிவிட்டு பார்த்தால் இவர் எழுதிய மூவாயிரம் பாடல்களும் கிடைத்துள்ளன என்பதே பெரிய செய்திதான். இவை கலிவிருத்தத்திலே அமைந்திருக்கின்றது. நாலே அடிகள், ஒவ்வொரு அடியிலும் நாலே சீர்கள்தான். ஆனால் அவற்றில் தான் எத்தனை எத்தனை அரிய பர பல பெரிய கருத்துக்கள். இக்கால மருத்துவியல் கூறும் கருவியல் எம்ப்ரியாலஜி முதல் யோக சாத்திரங்கள், சைவ சித்தாந்த தத்துவங்கள், அறிவியல் கருத்துக்கள் என பலவும் இதில் பரந்து விரிந்து கிடக்கின்றன. கட்டாக ஒன்றை நான் காட்டுகிறேன். அட்ச ரேகைகளை முதன் முதலில் எகிப்திய வானநூல் அறிஞர் டொலமியின் வரைபடத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். அவர் கிறிஸ்துக்கு பின் நூற்றி எண்பதில் வாழ்ந்தவர். ஆனால் தீர்க்க ரேகைகளையோ பதினெட்டாவது நூற்றாண்டில் தான் நாங்கள் காண்கின்றோம். இதில் வியப்பு என்னவென்றால் இதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே இது குறித்து திருமூலர் அறிந்திருக்கிறார். அவர் இரண்டு திருமந்திர பாடல்கள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு, மேரு தில்லை இலங்கை ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதாக அவர் பாடியிருக்கின்றார். கற்பனை கதை இல்லை இது, அறிவியல் உண்மை, புவியியல் உண்மை இது. சிவன் இருக்கும் கைலாய மலை மேரு. இதில் இருந்து கீழ் நோக்கி நேர்கோடு வரைந்தால் அது சிதம்பரம் சிவத்தலம். அந்த நேர்கோடு சித சிவத்தலம் சிதம்பரம் வழியாக செல்லும். இந்த கோட்டின் வலப்பக்கம் மேருமலை இருக்கும், இடப்பக்கம் சிவபூமியாக இலங்கை இருக்கும். இடை பிங்கலை இமவானோடிலங்கை நின்ற மேரு நடுவாஞ்சுழுனை கடவுந் திலைவனங் கைகண்ட மூலம் படர் ஒன்றி என்னும் பரமாம் பரமன்றே. இந்த பாட்டில் இடகலை இடப்பக்க நாசி இமயத்திற்கும் பிங்கலை வலப்பக்க நாசி இலங்கைக்கும் ஒப்பிடப்படுகின்றன. சுழுமுனை எனப்படும் நாசி தில்லைக்கு ஒப்பாகும். நாசி என்பது மூக்கு. இந்த கருத்தையே உணர்த்தும் பாடல் இன்னும் ஒன்று.
மேரு நடுநாடி மிக்கிடை பிங்கலை கூறுமிவ்வானின் இலங்கை குறியுறிஞ்ச் சாரும் திலைவனத் தன்மா மலையத்தூ மேலுஞ்சுளுனை இவை சிவபூமியே. இப்படிப்பட்ட கருத்து வளம் மிக்க நூல் திருமந்திரம். வேத ஆகமங்களில் முடிந்த முடிவாகிய சைவ சமய தத்துவம் என்ற பொருளிலே சித்தாந்தம் என்ற சொற்றொடரை முதன் முதல் வழங்கியவர் திருமூல நாயனாரே. ஒன்றே குலம் ஒருவனே தேவனும். உம்மை கவனிக்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இல்லை தேவனும் என்று வந்திருக்கின்றது. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். இவை மூன்றும் திருவாய் மலர்ந்தருளியவை. யார்? திருமூலரின் மூலமாக. மாணிக்க வாசகர் இவரை எடுத்து பார்த்தால் திருவாதவூரார், மணிவாசகர், மாணிக்க வாசகர் என்றெல்லாம் பெயர் பெற்றவர். அரிமரத்தன பாண்டியன் அவைக்களத்தில் முதல் அமைச்சர் பதவி வகித்தவர். போருக்கு வேண்டும் அரபு புரவிகள் வாங்கி வாருங்கள் என்று அரசன் பெரும்பொருள் கொடுத்து இவரை அனுப்ப திருப்பெருந்துறை ஊரிலே குருத்த மரத்தடியிலே இருந்த ஈசன் இவரை தடுத்தாட்கொண்டான். குதிரை வாங்க கொண்டு வந்த பொருளை எல்லாம் ஆண்டவன் திருப்பணிக்கு திருப்பிவிட்ட புரட்சிக்காரர் மாணிக்க வாசகன் என இறைவனாலேயே பெயர் சூட்டப்பட்டவர். இறைவனே குருவாக அமைய தீட்சை பெற்றவர். ஆதிகாலம் முதலே சிவபூமியாக விளங்கிய ஈழத்தில் புத்த மத ஆதிக்கம் ஏற்பட்டது. அதனை தடுக்க அங்கே சென்ற புத்த பிக்குகளை வாதங்களில் வென்று சைவ சமயத்தை மீண்டும் நிலைவாட்டியவர் இந்த மாணிக்க வாசகர். ஈழ அரசனின் ஊமை மகளை குணமாக்கி பேச வைத்தவர். இவருக்காகவே ஈசன் பிட்டுக்கு மண் சுமந்தான், பிரம்படிப்பட்டான், நரிகளை பரியாக்கி பரிகளை நரியாக்கி திருவிளையாடல் புரிந்தான். திருவெம்பாவை இவர் பாட கேட்டு மகிழ்ந்த இறைவன் பாவை பாடிய வாயால் கோவை பாடி என்று கேட்க திருக்கோவை பாடினாராம் என ஏராளமாக கதைகள் இருக்கின்றன. இவர் இயற்றிய திருவாசகத்தை படித்து உருகிய பலருண்டு. அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மேனாட்டவரான ஜி யு போப். தன் மதத்தை பரப்ப தமிழகம் வந்த இவர் திருவாசகத்தை படித்து திளைத்து அதனை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். விளைவு, இவர் மேலதிகாரிகள் இவரை திரும்ப அழைத்து கொண்டதோடு நில்லாமல் கண்டிக்கவும் தண்டிக்கவும் செய்தார்கள். திருவாசகத்தை படித்து உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எழுதிய கடிதத்தில் கண்ணீர் துளி விழுந்தது. தன் கல்லறையில் இங்கே தமிழ் மாணவன் உறங்குகிறான் என எழுதச் சொன்னது எல்லாம் கற்பனையின் பிற்புலத்தில் எழுந்த கதைகளே. எப்படி இருப்பினும் திருவாசகத்தின் பெருமைக்கு இரண்டே இரண்டு சான்றுகள் போதும். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு முருகார் என இன்றும் வழங்கி வரும் பழமொழி வள்ளலார் பாடிய வரிகள்.
வான் கலந்த மணி வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. இத்திருவாசகத்தின் திருவண்ட பகுதியில் மாணிக்க வாசகர் எழுதிய ஒவ்வொரு சொல்லையும் இக்கால அறிவியல் உண்மையே என உறுதிப்படுத்துகின்றது. இப்படி இக்கால அறிவியல் கருத்துக்கள் சைவ சமயத்தின் நடுவில் கொலு இருக்கின்றன என்பதை காணலாம். அடுத்த பகுதியிலே சைவ சமயத்தின் மாபெரும் ஞானிகள் இருவர் வழிகாட்ட வருகின்றார்கள். பொறுத்திருந்து அந்த காணொலியை நீங்கள் பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வருகின்ற இந்த சைவ சமயம் அறிவியல் என்ற ஆய்வினை நீங்கள் அறிய வேண்டும் என்றால் இந்த பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணினால் தொடர்ந்து இந்த காணொளிகள் உங்களை வந்தடையும் என்று கூறி நன்றி. மீண்டும் சந்திப்போம்.